கரைஞ்ச உடனே காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. கொதிச்சு கொஞ்சம் திக்காயிரும் இல்லையா? அரை கம்பி பதம், அரை கம்பி பதம் வந்தால் போதும். நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. லேசாக போட்டு பார்த்துடலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுறலாம் உள்ள. அதுவே வெந்த உடனே மேலெழும்பி வரும். நல்லா எல்லா சைடும் ப்ரௌன் ஆகுற மாதிரி வேக விட்டு எடுத்துருங்க. நம்ம சுகர் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால இது நல்லாவே ப்ரௌன் ஆகும், டக்குன்னே வந்துடும். நான் இதை இப்போ எடுத்து அப்படியே இந்த சுகர் சிரப்பில் போட்டுடுறேன். போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு செகண்டு போட்டால் கூட போதும், நல்லா வந்து ஊறிடும். இது இருக்கட்டும். அடுத்தது நம்ம போட்டு எடுத்துடலாம். நான் வெந்த உடனே காமிக்கிறேன். நம்மளுடைய பால் பன் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி.